இன்றைக்கி இந்த பிளேஸ் தான் ஃபுல்லாகவே எல்லா இடமும் தேடியாச்சு. அந்த சைட்லேருந்து இந்த டைமில் இந்த தண்ணி பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. பியர் மாதிரி இருக்குது இந்த தண்ணி. வேறு அப்படியே இந்த சைடில் அப்படியே தேடி பார்க்கலாம். எதுவுமே கிடைக்கல. நான் இதில் ஏதோ ஒரு பொருள் இருக்குது, இல்லைங்க எடுத்து பார்க்கலாம். இந்த மண் கட்டிக்குள்ளே தான் ஏதோ ஒரு பொருள் இருக்குது. இல்லைங்க, தூக்கி போட்டு உடச்சா அந்த தண்ணியில் அப்படி கலந்துடக்கூடாது. பொறுமையாக உடச்சி பார்க்கலாம் என்ன இருக்குன்னு. மண்கட்டிக்குள்ளே இருந்த மாதிரி தெரியல. இந்த மண்கட்டிக்கு கீழ் சைடில் இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக அந்த இடத்துல தான் இருக்குது. இதில் தான் இருக்குது. ஏதோ ஒரு பொருள் இருக்க மாதிரி இருக்கே, கோல்டு கலரில். நல்ல எடுத்து பார்க்கலாம். பார்க்க இது தங்க கட்டி மாதிரி இருக்குது. இல்லைங்க, இதை ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ளே க்ளீன் பண்ணி பார்க்கலாம் என்ன பொருள் அப்படின்னு. ஆனால் பார்க்க ரொம்ப அழகாக சைனிங்காக இருக்குது. அப்படி மின்னுது வெயிலில்.